ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு அஞ்சு நாளில் நாங்கள் வீட்டை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். எங்களுக்கும் வீடு காலி பண்ண வேண்டிய அந்த சூழ்நிலை எங்களுக்கு அங்கே டேட் நெருங்கிடுச்சு, வீடு கிடைக்கல. கிடச்சிடுச்சு, சரி கொஞ்சம் அஞ்சு நாளில் கொடுத்துருவேன்னு சொன்னாங்களேன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் என்னோட நகையெல்லாம் நான் விற்று தான் நான் எட்டு லட்ச ரூபாய் நான் எடுத்துகிட்டு வந்து நான் ஓனர் கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு நாங்கள் போயிடும் போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது ஓனர் நாங்கள் அதுக்கப்புறம் தெரிஞ்சது ஒரு வாரம் ஆகியும் வீடு ரெடி பண்ணியே கொடுக்கல எங்களுக்கு. என்னங்க நீங்கள் எங்களுக்கு அங்கே கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு, காலி பண்ண சொல்லிட்டாங்க, நீங்கள் இன்னும் வீடு ரெடி பண்ணலையேன்னு கேட்டால் நீங்கள் உள்ளே வந்துருங்க, நான் வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்க அந்த எட்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கல்ல அமௌண்ட்டு, அப்பயும் இதே ஸ்டேஜில் தான் இருந்துச்சு வீடு?
ம் ம்
இல்லை இதுக்கு முன்னாடி இது மாதிரி
இல்லை இல்லை இப்படியே தான் இருந்துச்சு, எந்த மாற்றமுமே வரல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, நீங்கள் வந்துருங்க, நீங்கள் நீங்கள் வந்துருங்க, நான் வீட்டை ரெடி பண்ணி தரேன், அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுத்தா போதும், வீட்டை ஃபுல்லாக முடிச்சோன்னா சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் வந்தும் எதுவும் நடக்கலை. ஆனால் நான் வந்த நாள்லேருந்து ஒரு ஒருத்தராக வந்து கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு கொடுத்த வீடு, நீங்கள் எப்படி உள்ளே இருக்கீங்க, என்னங்க சொல்கிறீங்க, வேற யாரோ யாரோ யாருங்க நீங்கன்னா, இல்லை நான் ஆல்ரெடி நான் இங்கே பாலே காய்ச்சிருக்கேன், நீங்கள் எப்படி இது வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
யார் வேற யார் வேற ம்
ஒருத்தருங்க வந்து ஒருத்தவங்க பால் பதிமூணு லட்ச ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், நான் பால் காய்ச்சிருக்கேன்றாங்க.
ஆல்ரெடி நீங்கள் இருக்க வீட்டுக்கு இன்னொருத்தங்க பால் காய்ச்சிட்டு போயிருக்காங்க.
ஒருத்தவங்க வந்து பதினோரு லட்ச ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், நீ எப்படி வீட்டுக்குள்ள இருக்கலாம், நீ வெளியில வா, இது என்னோட வீடுன்றாங்க. இதெல்லாம் நான் என்ன பண்ணேன், ஓனரை போய் நான் ஒரு நாள் பார்த்து, என்ன இப்படி இருக்குது, எனக்கு வீடும் நீங்க முடிச்சு தரல, நானும் என் குழந்தைங்கள ஒரு பத்து நாள் சொல்லி தான் நான் என் சொந்தக்கார வீட்டுல விட்டேன், பத்து நாளும் முடிஞ்சிடுச்சு, எனக்கு வீடு எதுவும் முடிச்சு தரல நீங்க. இப்போ பார்த்தா ஒரு ஒருத்தரும் வந்து என்னை கதவை தட்டி டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை. என்னங்க நீங்க எனக்கு வீடு நான் போய் கேட்டோன்னே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட், நீ வீட்டுல இருந்து ஜாமான்லாம் எடுத்துட்டு வெளியில போ, உனக்கு வீடும் கிடையாது பணமும் கிடையாது, நீ எப்படி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கலாம் பார்க்கலாம், பாக்குறியா அப்படின்னு சொல்லி சவால் விட்டாங்க.
இல்லை, நீங்கள் இந்த கட்டி முடிக்காம உங்களை வந்து குடி வர சொன்னாங்கல்ல, அப்போ நீங்கள் கேட்கலையா என்ன கட்டியே முடிக்கல எனக்கு குடி வர சொல்றீங்க? அப்போ இல்லை அப்போ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் வேறு வீடு பார்த்துக்கணும்னு கேட்டிங்களா நீங்கள்?
கேட்டதுக்கு நாங்க கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்கன்னா, நீங்க வந்துட்டீங்க இருங்க, நாங்க உங்களுக்கு கரண்ட் எடுக்கணும், கரண்ட் இது வந்து கமர்ஷியல் கரண்ட்ல தான் இருக்குது, நான் அதை எடுத்து முடிச்சுட்டு நான் எல்லா வேலையும் உங்களுக்கு முடிச்சு தந்துடுறேங்க.
எப்படி வீட்டில் இருந்துட்டு இப்போ வீடு பார்த்தீங்கன்னாவே தெரியுது, இது இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட
எங்களுக்கு காலி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு. ஏன்னா வீடு வீடு இல்லையா இது, இதை நான் இன்னொருத்தவங்களுக்கு நான் அந்த ஓனர்கிட்ட நான் சொல்லிட்டேன் இந்த டேட்ல காலி பண்றோன்னு, அவங்க வேற ஒருத்தவங்களுக்கு விட்டுட்டாங்க. இப்ப நாங்க அவங்களுக்கு வீடு கொடுக்கணும். அந்த ஒரு நிலைமையில வேற எங்களுக்கு எந்த நிலைமை எங்களுக்கு என்னன்னு எனக்கு புரியாதனால இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன்.
எட்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க.
எட்டு லட்சம் ரூபாய் நான் கொடுத்துருக்குறேன்.
சரி, இப்போ உங்களை ஏன் நீங்கள் வந்து உங்களை மிரட்டுறாரு, நீங்கள் நீ காலி பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் இந்த வீட்டிலே இருக்கீங்க, சமயம் புகார் கொடுத்தீங்களா?
ம் ம்
இது எவ்வளோ நாளாக இந்த வீட்டில் இருக்கீங்க?
நாங்கள் போய் புகார் வேலை velachery போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டோம், கிண்டிலையும் கொடுத்துட்டோம், கமிஷனர் ஆஃபீஸ்லையும் நாங்கள் கொடுத்துட்டோம். எங்கே போனாலுமே உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், நீங்கள் போங்கன்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. நாங்கள் velachery க்கு வந்தால் velachery யில் எத்தனையோ சம்மன் அமுச்சிட்டாங்க, அவர் வரமாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தார், வந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தா போலீஸ்காரவங்களே கொஞ்சம் நீங்க அந்த இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு அமௌண்ட் தரணும்னா நீ வெளியில போ, நான் இந்த வீட்டை வித்து தான் தருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. நான் எப்படி வெளியில போக முடியும்? எனக்கு வீடும் இல்லை, என்னோட வாழ்வாதாரம், என்னோட நகையை நான் வித்து தான் நான் உங்க கையில நான் கொடுத்துருக்கேன். நான் வெளியில போய் எதுவும் பண்ண முடியாது. நான் அமௌண்ட் இல்லாம வேற எங்கேயும் நான் வீடு பார்க்க முடியாது. என் பணத்தை கொடுத்துருங்க, நான் எங்கன்னா போய்க்கிறேன். மூணு மாசம் ஆகுது. நான் என் குழந்தைங்கள நான் பத்து நாளுன்னு சொல்லி தான் என் குழந்தை என் சொந்தக்காரங்க வீட்டுல விட்டேன். மூணு மாசம் ஆகுது. என் குழந்தைங்களோட என்னால இப்ப இருக்க முடியல.
கண்டிப்பா இந்த வீட்டில் வந்து ஜன்னல் கூட இல்லை, இருக்க முடியாது இருக்க முடியாது.
இல்ல இருக்க வைக்க முடியல. நான் என் குழந்தைய கூட்டிட்டு வந்தாலே அவ அந்த படிக்கட்டை பார்த்தே பயப்படுறா, உள்ள வரமாட்டேன்றா. நான் அதனாலே நான் கூட்டிட்டும் வர்றதில்ல, அங்கதான் இருக்கிறா. என்னால போய் என் குழந்தைங்களோட இருக்க முடியல. இங்க எதையோ ஒண்ணு நாங்க ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
ம்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில்
இருக்கீங்களாமா? உங்களுக்கு எப்படி பழக்கமாச்சு இந்த நீங்கள் இவர் வந்து இவங்க வந்து புரோக்கர் மூலியமாக வந்தாங்க. நீ
நாங்களும் புரோக்கர் மூலமாக தான் சார் வந்தோம். அந்த புரோக்கர் எங்கெங்கேயோ வீடு காமிச்சிட்டு இந்த ரெண்டாவது வாட்டி இது காமிச்சு இது முடிகிற ஸ்டேஜில் இருக்குது, நல்ல ஒரு ஓனரு, நீங்கள் வாங்க உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு முடிச்சு வீடை மட்டும் முடிச்சு கொடுத்து டோர் இல்லை, பாத்ரூமில் முடிக்கட்டு இல்லை.
நீங்கள் ஏன் வந்தீங்க? டோர் இல்லாமல் பாத்ரூம் இல்லாமல் ஏன்?
ஏங்க நான் எங்கள் காலி பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் சார். நான் இருந்த இடம் வந்து ஆமாம், நான் வந்து சைதாப்பேட்டிலேருந்து வந்திருக்கேன் சார்.
ரெண்டு பேரும் ஒரே சுச்சுவேஷன் தான் வந்திருக்கீங்க அங்கே காலி பண்ணிட்டு.
எனக்கு இந்த ஊரை பற்றியும் ஒன்றும் தெரியாது. அந்த புரோக்கர் வந்து நம்பி இங்கே விட்டுட்டான். யார்?
நீங்கள் புரோக்கருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்களா?
ஆமாம் சார், இரு இருபதாயிரம் வாங்கியிருக்கிறான் சார்.
அதுக்கு அவருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க அந்த பில்டருக்கு?
பில்டருக்கு ஒம்பது லட்சம் சார்.
ஒம்பது லட்சம் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? ஐ மீன் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க?
எங்கள் வீட்டுக்கார் செக்யூரிட்டி சார். வாடகை கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் தான் சார் நான் வந்து எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு சரி பையங்க இப்போ தான் சார் வேலைக்கு போகிறான். எங் வாடகைங்க அஞ்சாந்தேதி கேட்குறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளுக்கு வாடகை கொடுக்க முடியலையே. அவருக்கு பத்தாந்தேதி மேலே தான் சார் சம்பளமே வரும். அவர் செக்யூரிட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்தோம் சார் இங்கே. வீ
சரி, இப்போ நீங்கள் போய் அமௌண்ட் கேட்டீங்களா? திருப்பி தாங்க இவங்க கேட்டிருக்காங்க.
நான் நான் சொல்லிட்டேன் சார், எனக்கு இங்கே எதுவுமே முடிச்சு கொடுக்கலப்பா, நாங்கள் வெக்கட் பண்ணிக்கிறோம், எனக்கு பணத்தை கொடுங்க. சரி இருங்க, நான் வேற ஆளை உள்ளே கூட்டிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. என் கண்ணு முன்னாடி எங்கள் வீட்டு உக்காந்து நாலு லட்சம் வாங்கிட்டு இதை போயிட்டு வந்து கொடுக்குறேன்ட்டு கொடுக்கல சார். அந்த நாலு லட்சம்
ஓ, இப்போ உங்கள் வீட்லேயே உட்காந்துச்சு ஆட்களை கூட்டு வந்து காட்டிகிட்டே இருக்காரு, வித்துக்கிட்டே இருக்காரு.
கா காட்டிட்டு நாலு லட்சம் வாங்கினார் சார் ஒருத்தர்கிட்ட, அதையும் கொடுக்கல. அப்புறம் அவர்கிட்ட சொன்ன, அவங்க இங்கே வாங்கின அமௌண்ட்டே கொடுக்கலங்க, நீங்கள் அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுக்கறதா இருந்தால் எங்களை கூட்டிகிட்டு போய் கொடுங்க. அவங்க எங்க பிரெயின் வாஷ் பண்ணாரோ வீட்டில் எடுத்து போயிட்டு ஆறு லட்சம் கொடுத்துருக்குறாரு. அவர் வந்து எங்கள் வீட்டு கதவை தட்டுறாருங்க, பத்து லட்சம் கொடுத்துட்டேன், உங்களுக்கு பணம் கொடுத்துட்டாராம, நீங்கள் ஏன் காலி பண்ணாமல் இருக்கீங்க, உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை. நினச்ச நேரம் வந்து கதவு தட்டுறாங்க சார். ஒரு நாள் நாலு ஏழு பொம்பளைங்களை கூட்டிகிட்டு வந்து இது எங்களோட வீடு, என் தம்பி எப்படி வச்சுருக்கான் பார்க்கணும், கதவை திறடிச்சு தள்ளின்னு உள்ளே வந்துட்டாங்க சார். எல்லாம் ரவுடிங்க சார் பொம்பளைங்க.
நைட்ல தான் வருவாங்க. ஆனா பகல் எல்லாம் வரமாட்டாங்க.
நைட்டு பத்தரை மணிக்கு மேலே சார்.
நைட்டு பத்து மணிக்கு மேலதான் வருவாங்க. வந்து கதவை தட்டுவாங்க.
எங்களுக்கு
எங்க ஹஸ்பண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் தனியா இருந்தாலும் சரி, அவ ஒரு பொண்ணு தனியா இருக்குதுன்னா அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. அன்னைக்கெல்லாம் ரொம்ப
லேடிஸ் தான் வருவாங்களாண்ணா?
லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே வராங்க சார்.
லேடிஸுங்க கதவை தொரடிம்பாங்க, கதவை தொரடி உள்ள வரணும்பாங்க. எனக்கு அந்த கேட்டை மட்டும் பூட்டிக்கிட்டு நான் உள்ள இருப்பேன். ரொம்ப அன்னைக்கெல்லாம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கதவை தொரடி, உன்னை உன்னை யாரடி இந்த வீட்டுக்குள்ள விட்டது, என் மேல வந்து கேஸ்லாம் வேற போட்டாங்க. நான் வந்து சொத்தை அபகரிக்கிறேன், நான் இப்பவும் சொல்றேன், சொத்தை அபகரிக்கணும்னு நினைச்சிருந்தா நான் இவ்வளவு தூரம் வரவே போறது இல்ல.
இல்லை, அந்த அமௌண்ட் தொகை கொடுத்தீங்கல்ல, நீங்கள் எடுத்துகிட்டு ஒம்பது லட்சம் கொடுத்துருக்கீங்க, அவங்க எட்டு லட்சமா?
ஹம் நான் எட்டு கொடுத்துருக்கேன், அவங்க ஒன்பது கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அவங்க நீங்கள் எட்டு லட்சம் கொடுத்துருக்கீங்க, அவங்க ஒம்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டிங்களா போடும்போது?
எல்லாமே போட்டிருக்கோம், எல்லாமே இருக்கு, எல்லாமே போட்டு தான் நாங்க இதுக்குள்ள வந்தது. ஆனா அவங்க அதெல்லாம் இது பண்ண மாட்டேன்றாங்க. நீ காலி பண்ணு, நீ சொத்தை அபகரிக்க, எனக்கு சொத்தை அபகரிக்கிறதா தான் இவ்வளவு தூரம் நான் வரப்போறதே கிடையாது. நான் கேட்கறது என்னோட பணத்தை கொடுத்துருங்க, நான் எங்கன்னா என் பிள்ளைங்களும் நான் நிம்மதியா நான் வாழணும். இப்படி என் நிம்மதியை தொலைச்சிட்டு நாலு மாசமா ஒரு நாடோடி வாழ்க்கை மாதிரி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போன வாட்டி நாங்க மீடியாவுக்கு வந்ததுக்கும் வந்து எங்களை நைட்டு பதினஞ்சு பேர் வந்து எங்களை மிரட்டிட்டு போறாங்க. நீ மீடியாவுக்கு ப்ரெஸ் கிளப்க்கு வந்த அன்னைக்கு மறுநாள் அவங்க நியூஸை பார்த்துட்டு பதினஞ்சு பேர் வந்து எங்களை மிரட்டுறாங்க.
இப்போ நீங்கள் கடைசியாக ப்ரெஸ் கிளப்ல வந்து பேட்டி கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து மிரட்டுறாங்களா?
நீ எப்படி போன, நீ போனதுனால நீ எப்படி என்கிட்ட இருந்து காசு வாங்குறேன்னு பார்க்கலாம், உங்களை யார் மீடியாவுக்குலாம் போக சொன்னது, நீங்க எப்படி இதோட வாங்குறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு நாங்க உடனே நூறுக்கு கால் பண்ணிட்டோம். போலீஸ் வர்றதுக்குள்ளே போயிட்டாங்க. போலீஸே சொன்னாங்க, ஆமா என் கண்ணு முன்னாடி பதினஞ்சு பேர் போனாங்க, ஆனா ஓடிட்டானுங்க, எவனுமே நிக்கல. போலீஸ் வர்றது கரெக்டா அவனுங்களுக்கு தெரிஞ்சிடுது. நாங்க என்ன நாங்க எப்படியோ தெரியாம நாங்க நூறு கால் பண்ணாலும் அவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியாது, ஆனா ஓடிடுறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. எங்க உயிருக்கு கூட நான் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறேன், நாங்க அடுத்த நொடி இருப்போமா இருப்போமான்றது தெரியல.
நாளைக்கு எங்க நிலைமைன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
ஏன்னா எங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு ஒரு மாதிரி இதுவா இருக்குது, கஷ்டமா இருந்துகிட்டு இருக்குது.
எவ்வளோ நாளாக இருக்கீங்க அந்த வீட்டில்?
நான் மே டிசம்பர் முப்பது வந்தேன் சார்.
இப்போ வந்து பாத்ரூம் வசதியெல்லாம் கரெக்டாக இருக்கா? ஏன்னா ஜன்னல் இல்லை, ஒழுங்காக கட்டியே முடிக்கல நாங்கள் பார்த்ததுக்கு.
கிடையாது.
பாத்ரூமில் ஜன்னல் இல்லை சார் எங்களுக்கு.
பாத்ரூம்
ஜன்னல் இதே மாதிரி தான் சார் இருக்கும். வீடு ஓரளவுக்கு இதுவாக இருக்கும்.
ஒரு பாத்ரூம்ல கதவே கிடையாது.
ஆனால் வந்து ஆறு மணிக்கு மேலே அங்கே அக்கா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க நடுக்கத்தோடு இருப்பேன் சார் நான். ஏங்க எங்கள் வீட்டுக்காரரும் லேட்டாக வருவார். பையன் ஒம்பது மணிக்கு மேலே தான் வருவான். பத்தரை மணிக்கு யாருங்க பெல் அடித்தாலும் எங்கள் கொலையை நடுங்க சார், ஐயோ யாரோ வந்துட்டாங்கங்கிற போல் அப்படி ஒரு பயம் சார்.
இல்லை, நீங்கள் காவல்துறையில் புகார் கொடுத்தீங்களா? ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து மிரட்டுறாங்க அப்படின்ட்டு
கொடுத்தோம் சார், கொடுத்தோம் சார்.
என்ன சொன்னாங்க காவல்துறையில்?
அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கிரிமினலு, இது சிவில் கேஸு, அது மாதிரி திசை திருப்புறாங்க சார். நாங்கள் உங்கள் முடியும் உங்கள் பேக்கெட்லேருந்து காசு போச்சுங்க நான் கொடுப்போம்மா ஏ வாங்கி, இது வந்து சிவில் மேட்ரு, நீங்கள் அப்படி போங்க இப்படி போங்க, நம்மளே திசை திருப்புறாங்க சார். ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க சார்.
இல்லை, அதுக்கான முயற்சிலாம் பண்ணீங்களா? நீதிமன்றம் இருக்குது, அதுக்காக போயிங்களா கேஸை ஃபைல் பண்ணுறதுக்கான?
எல்லாம் போட்டிருக்கோம் சார்.
கேஸ் நாங்க ஃபைல் பண்ணியிருக்கோம், நாங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். நான் உண்மையா நான் ஆ அதுக்கும் எங்களுக்கு அடிக்கடி அந்த செலவும் எங்களால பண்ண முடியாது.
அதுக்கு செலவு பணம் பணம் வேணும் இல்லை சார். இருக்கிற பணத்தெல்லாம் இவனுங்க முளைக்கப்பட்டு
ஏன்னா நான் எல்லாத்தையும் நான் இழந்துட்டு தான் நான் இங்க வந்து உட்காந்துருக்கேன். அந்த செலவு பண்ணணும். கேஸுன்னு போய் அதை வருஷம் கணக்கா இழுத்து நான் எப்போ வாங்கிட்டு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இந்த வீட்டுல இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நான் எவ்வளவு நாளைக்கு நான் இப்படி இருக்க முடியும்? என் பிள்ளைங்களுக்கு படிப்பு பாதிக்கப்படுது, அதுங்க என் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குதுங்க. எனக்குமே எனக்கு ஒரு ஒரு சமயம் ரொம்ப இதுவாகுது.
அன்னைக்கு எனக்கு ரொம்ப மன உளைச்சலாகி தான் நான் இங்கேருந்து குதிக்கிறேன்னு கூட, நான் பால்கனிலேருந்து நான் குதிக்கிறேன்னு கூட எல்லாரும் தெரு ஜனமே சேர்ந்து தான் என்னை பேசி என்னை கீழே வர வச்சது.
தெரு ஜனமே இருக்கு சார். அவன் பாட்டுக்கு போறான் சார்.
வாங்கம்மா எல்லாரும் சேர்ந்து உனக்கு நாங்க எதுனா ஒண்ணு வாங்கி தரோம், நீ வந்துருமான்னு சொல்லி தான் பேசினாங்க. அப்ப கூட ஓனர் நின்று நீ எதுவும் பண்ணிடாத, நான் உனக்கு அமௌண்ட் தரேன்னா சொல்லவே இல்லை, விட்டுட்டு போயிட்டே இருக்கான். நீ குதி எதுனா ஆகு எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு ஓனர் ஓடினாரு. ஓனர் இருக்கும் போது தான் இவ்வளவு நடந்துச்சு. ஏன்னா என்ன அவ்வளவு டார்ச்சர், கதவை துற கதவை துறன்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்லை, இப்போ அவங்க உங்ககிட்ட உங்களை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க, அமௌண்ட் தர முடியாதுன்னு சொல்கிறாங்களா?
தர முடியாது, நீ அமௌண்ட், நான் வீடை விற்கணும், நான் வீடை விற்கணும், பேங்க்காரவங்க வருவாங்க, போட்டோ எடுக்க விடு,
வீடு விற்கிற இதுல இருக்கிறாரு சார். பேங்க்காரன் வருவான், இது என்னோட வீடு, ஒன்பது லட்சத்துக்கு நீ வீடை இது பண்ணிப்பியா, நான் வீடு அளக்கணும், நீ விடுற விடலைங்க உன் வீட்டை உடைப்பேன், உடைச்சி நான் வீட்டுக்குள்ள வந்து அளப்பேன்.
இது பண்ணிடுவியா, மிரட்டின ஆடியோ கூட இருக்குது, எல்லாமே இருக்குது.
அந்த புரோக்கர் இருக்காருல்ல, அவருக்கு ஏதாச்சும் அவர் மேலே புகார் கொடுத்துருக்கீங்களா? அவரை பிடிச்சிங்களா?
கொடுத்துருக்கோம் சார், யாரும் ஸ்டெப் எடுக்கல பார்த்தோங்க.
இல்லை அவர்கிட்ட கேட்டிங்களா ஏன் இப்படி ஏமாத்துறீங்க?
கேட்டா எங்களுக்கு என்னங்க தெரியும், நாங்க ஒரு வீடை பார்த்து உங்களை கொண்டு விட்டோம் அப்படின்னு இதா சிம்பிளா முடிச்சுக்கிறாங்க.
எங்களுக்கு எங்க தெரியும் வீடுன்னு கொடுத்தோம்.
எங்களுக்கு என்ன தெரியும்.
ஆனா எங்க புரோக்கர் வந்து அவங்களோட ஆளே தான் சார்
ஆனா எங்க புரோக்கர் ரொம்ப தூரத்துல எல்லாம் இல்ல, இந்த தெரு முனையில தான் இருக்கிறாங்க. அவங்களே இந்த வீடுக்கு ஒரு நாலஞ்சு பேரை கொண்டாந்து விட்டுருக்காங்க. நானும் இது பண்ணேன், நான் கேள்விப்பட்டேன். நானு
இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறமும் மீண்டும் மீண்டும் இந்த ஃப்ளாட்டை காட்டி இன்னும் நிறைய பேருக்கு வந்து வீட்டை வந்து
வாங்குறாங்க சார்.
பார்க்க வராங்க.
லீஸ் கொடுக்குறாங்களா?
ஆமா,
எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அமௌண்ட் தொகையெல்லாம் வாங்கியிருக்கதா சொன்னாங்களா? எத்தனை பேர்கிட்ட கிட்டத்தட்ட இந்த ஃப்ளாட்டை காட்டி இந்த மாதிரி நடந்துருக்க வாய்ப்பு இருக்குது?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபது பேர் இருக்காங்க. நான் வந்ததுல இருந்தா கொஞ்சம் யாருன்னா வந்தா நாங்க சொல்லிடுறோம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா மொட்டை மாடியை வரைக்கும் காமிச்சு நிறைய பேர்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க. நான் வீடு கட்டி தரேன், ஒரே மாசத்துல கட்டி தரேன் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடி கூட அவங்க காசு வாங்கியிருக்காங்க.
சொல்றாங்க ரெண்டு ரெண்டு ஃப்ளாட்டுக்கு அப்ரூவ்டு வாங்கலை, இல்லைங்க அதை கட்டியிருப்போம் அப்படின்னு. மண்ணுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க சார்.
இப்போ எங்களுக்கு என்ன மிரட்டுறாங்கன்னா, மீடியாவுக்கு போனல, இது வந்து கமர்ஷியல் கரண்ட் தானே, நான் பில் தானே கட்டணும், நான் எல்லாத்தையுமே கட் பண்றேன், தண்ணி கரண்ட் எல்லாத்தையும் கட் பண்றேன், நீ எப்படி இந்த வீட்டுல இருக்கிற, நீயே இந்த வீடு வேண்டான்னு ஓடணும், அதுதான் லாஸ்ட் உன்னோட ஃபைனல், அதுதான், நீ அதை பண்ண வைப்ப ஒண்ணு, நீ பாரு அப்படின்னு சவால் விட்டு போயிருக்காங்க.
எப்படி வாழ்றீங்க பாருங்க.
இப்போ எங்கெல்லாம் புகார் கொடுத்துருக்கீங்க நீங்கள்? கமிஷனர் ஆஃபீஸில்,
கமிஷனர் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கோம், ஏசி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கோம், velachery யில கொடுத்துருக்கோம், டிசி ஆஃபீஸ்லயும் கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலயுமே எங்களோட கம்
சிஎம் செல்லையும் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
சிஎம் செல்லுக்கு கொடுத்துருக்கோம் சார்.
சிஎம் செல்லையும் ஒன்று போட்டிருக்கோம், எல்லாமே போயிருக்குது. ஆனா எதுலையுமே எங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான நீதி கிடைச்ச மாதிரி இல்லை.
இந்த பில்டர் பேர், ஓனர் யாரு?
அக்பர் ஷெரீஃப் பில்டர், இவர் தான் பில்டர், இவர் தான் ஓனர்.
அவர் நம்பர் இருக்கா சார்?
ஆ நம்பர் இருக்கு.
நீங்கள் கொடுங்க.
ஆ இருக்கு சார்.
இவர் தான் மேனேஜர், இவர் தான் மெயின்.
இவன் இவன் தான் சார் நிறைய பேரை கூட்டிட்டு வந்து இது பண்றது அவர் தான் சார்.
எல்லாருக்கும் கூட்டிட்டு வந்து இந்த வீடு ரெடி ஆயிடும், இந்த வீடு நான் உங்களுக்கு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றது, எல்லா இதுவும் பண்றது. அதே மாதிரி என்னை மென்டல் டார்ச்சர் கொடுத்தது இவரு தான்.
என்ன பண்ணுறாரு?
ரொம்ப மென்டல் டார்ச்சர். உன் வீட்டுல தான் நான் பாத்ரூம் போவேன், என் வீட்டுக்காரர் இல்லைன்னு சொன்னா கூட கேட்க மாட்டாரு. நீ கதவு தர, நான் உன் வீட்டுக்குள்ளதான் நான் பாத்ரூம் போவேன்றது. நான் தெரியாம நான் அந்த கதவு திறந்து விட்டுட்டேன்னா போதும், என் வீட்டுக்குள்ளேயே தான் ஒலா வர்றது, கீழே உக்காந்துக்க வேண்டியது, என்னை வந்து வீடியோ எடுக்க வேண்டியது. ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னா நான் அப்படிதான் எடுப்பேன், நீ ஏன் வீட்டுல இருக்கிற, நான் உன்னை அப்படிதான் எடுப்பேன், எங்க லேடிஸை வீடியோ எடுக்க கூடாதுங்கன்னு நான் எடுப்பேன் அப்படின்றது. அவரோட தம்பி ஒருத்தர் வருவாரு, அவர் ரொம்ப ஒரு மாதிரிலாம் பாப்பாரு, தெரியும் பெண்களுக்கு தெரியும் யார் யாரு எப்படி பாக்குறாங்கன்றது. ஒரு மாதிரிலாம் பாப்பாரு. எல்லாத்தையும் நான் மீறி தான் நான் இங்க இருக்கிறேன். வீட்டுக்கார் காலையில போனாருன்னா நைட்டுக்கு தான் வருவாங்க. இதுக்குள்ள எனக்கு எல்லா பிரச்சனையும் வரும். லாயர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வருவாங்க, எல்லாமே நடக்குது. ஆனா இங்க எனக்கு எதுக்குமே ஒரு நீதியே எனக்கு இன்ன வரைக்கும் கிடைக்கல.
இப்போ உங்களுக்கு தேவை வந்து உங்க
நாலு மாசமா போராடுறேன் நானு.
எங்களுக்கு பணம் தான் சார் வேணும்.
எனக்கு பணம் தான் வேணும்.
பணம் கொடுத்தா போதும் சார்.
என் பணத்தை கொடுத்துட்டா நான் அடுத்த செகண்ட் நான் போக போறேன். எனக்கு அதுதான் வேணும். நான் அதை தர மாட்டேன், நீ எப்படி வாங்கிடுவ பார்க்கலான்னு சவால் விட்டுட்டு இருக்காங்க.
மொத்தம் எத்தனை வீடு இருக்கு இந்த இதில், இந்த ஃப்ளாட்டில்?
மூணே தான் சார்.
நாலு வீடு
நாலு வீடு.
நாலு பேர் தடுத்துருக்காங்க.
நாலுமே வந்து எதுவுமே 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 ஒழுங்காக ஃபினிஷ் ஆகல, கட்டி முடிக்க முடியல. கரண்ட் சர்வீஸ் கரண்ட் சர்வீஸ் மட்டும் இருக்குது.
கரண்ட் மட்டும் கமர்ஷியல் கரண்ட்ல இருக்குது.
கமர்ஷியல் சார்.
அதை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. கரண்ட்டை கட் பண்ணிட்டா தண்ணி கிண்ணி எல்லாமே வாழ்வாதாரம் எல்லாமே கட் ஆயிடும். நீ எப்படி இங்க இருப்ப, அதனாலயாச்சும் நீ போவல்ல, நான் பண்றேன்
இந்த மாதம் கரண்ட் பில் கட்டங்க, நான் கட்ட மாட்டேன்.
மாட்டேன்,
இப்போ எப்படி இருக்கிறேன் பாரு. நான் கரண்ட் பில் கட்டங்க, நீ பேங்க்காரனுக்கு வீட்டை அளக்க விடணும்.
அளக்க விடுங்க,
கண்டிப்பாக வந்து காவல்துறை சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சிவில் கேஸ் தான், இது சொத்து இந்த இதுதான். ஸோ அதை தாண்டி இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேருமே ஏமாந்துருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டுக்கு அது கட்டி முடிக்கப்படாத வீட்டுக்கு நீங்கள் அவசரப்பட்டு வந்துடக்கூடாது. ஆனால் உங்கள் சுச்சுவேஷன் வர வேண்டிய நிலைமை. ஆனாலும் இந்த வீட்டில் எப்படி இருக்கீங்கன்னு நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் இருக்க முடியாது நார்மலாக. இப்போ அது நீங்கள் சொல்கிற மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவே இருக்கவே முடியாது. இப்போ இறுதியாக உங்களுக்கு தேவையானது வந்து உங்கள் அமௌண்ட் வந்தால் உங்களுக்கு போதுன்றீங்களா?
எனக்கு போதுன்ற நான் நான் வெளியில வேற எங்கன்னா நான் வீட்டை பார்த்துக்கிட்டு நான் நிம்மதியா போயிடுவேன். நான் என் பிள்ளைங்களோட போய் நான் இருப்பேன்.
கொடுத்த அடுத்த செகண்டே எடுத்துருவோம் சார் பணம். நாள் கூட வேணாம் சார்.
நீங்கள் நேரடியாக அவர் இடத்துக்கு ஆட்கள்லாம் கொண்டு போய் பார்த்தீங்களா?
அவர்கிட்டயே சொன்னேன் சார், ஒரு நாள் வா அமௌண்ட்டு தரேன்னு கூப்பிட்டாரு சார். கூப்பிட்டு எழுதி வாங்கிங்க, நாளைக்கு தேர்தல், நீ எப்படி சாமான் எடுக்க முடியும், பிரச்சனை ஆகிடும், நீ அதை பற்றி கவலைப்படாத, நான் ரோட்டில் போடுறேன், என் சாமான் ரோட்டில் கூட கிடக்கட்டும்.
நீங்கள் சொல்லுங்கள். இப்போது உங்களுக்கு வந்து இப்போ நட மீன் உங்கள் தொகை வேணும், அதை தாண்டி நீங்கள் மிரட்டல்லாம் விடுக்கிறதா சொல்கிறீங்க. எந்த மாதிரி மிரட்டல்லாம் விடுக்கிறாங்க உங்களுக்கு?
என் வீடு காலி பண்ணணும், வீடு காலி பண்ணலைன்னா நான் அவங்களை எதனா பண்ணிடுவேன்ற மாதிரி மிரட்டுறது, அடியாட்களோட வர்றது. பதினஞ்சு பேர் வருவாங்க. நான் ஒருத்தா நான் மட்டும்தான் தனியாக இருப்பேன், இல்லை எங்கள் வீட்டுக்காரர் இருப்பாங்க. பதினஞ்சு பேர் வந்து நின்றுப்பாங்க. நைட்டில் வந்து கரெக்டாக படிக்கட்டை சுற்றி நின்றுப்பாங்க. நம்மளால வெளியில கூட போக முடியாத அளவுக்கு லாக் பண்ணுவாங்க. காலி பண்ணுங்க, இல்லை பேங்க்காரவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க விடுங்க, இல்லைன்னா நீங்கள் அவ்வளோதான், உங்களை வாழ விடாம நான் பண்ணிடுவேன். என்னோட பில்டிங் போனாலும் பரவாயில்ல, உங்களை நான் வாழ விடாம நான் பண்ணுவேன். ஆடியோ இருக்கு என்கிட்ட. ஆறு கோடி ரூபா சொத்து போனாலும் பரவாயில்ல, உங்களை நான் வாழ விட மாட்டேன், பாக்குறீங்களா அப்படின்னு மிரட்டுறது. அப்புறம் வந்து நைட்ல ஃபாலோ பண்றது. நான் நைட் வெளியில என்
இப்போ நீங்கள் வெளியே போனால் ஃபாலோ பண்ணி வராங்களா?
ஆமாம்,
குழந்தைய பாக்கிறதுக்கு நான் போறேன்.
உங்கள் உங்களையும் இது பண்ணுறாங்களா என்ன?
என் அடியாளெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க சார். ஒரு நாள் நானும் என் பையனும் போயிட்டு இருக்கிறோம், பின்னாடியே வராங்க சார். நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு.
இப்பதான் அடியாட்கள்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க கீழே வாங்க காட்டுறோம், பாய் போட்டு படுத்து கிடப்பாங்க, கேரம் விளையாடுவாங்க, எங்களை போ வர எங்களை கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கும்.
இப்போ தான் இல்லை. கேரம் போர்டு விளையாடுவாங்க, கேம் விளையாடுவாங்க.
நான் அன்னைக்கு என் குழந்தைய பார்க்கலான்னு நைட்டு கிளம்பி போறேன்.
அந்த பதினோரு மணி ஏன்டா வருதுன்னு இருக்கும்.
ஒரு ஓரத்துல மூலையில நிக்கிறாங்க. இவங்களை பார்த்துட்டு நான் என் குழந்தைய கூட நான் பார்க்க போல. ஏன்னா என் குழந்தைங்க இருக்கிற இடத்த நான் இவங்க கிட்ட காமிச்சேன்னா நான் என்ன ஆகுன்ற மாதிரி பயத்துல திரும்பியே நான் வந்துட்டேன். என் குழந்தைங்கள அதுல இருந்து நான் பார்க்க போறதே இல்லை. வெறும் வீடியோ கால்ல தான் என் குழந்தைங்கள நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நேர்ல கூட என்னால போய் பார்க்க முடியல. என்னை எப்படின்னா இதுல இருந்து காப்பாத்துங்க, இல்ல எங்களுக்கு இதே தான் இதுன்னா நாங்க குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வேற வழி இல்லை, இதுக்கு மேல எங்களால எதுவும் பண்ண முடியாது.
இல்லை கண்டிப்பாக நீங்கள் வந்து இல்லை இல்லை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி முடிவுலாம் எடுக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கீங்க.
நாங்க கொடுத்தோம்.
உங்களை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்
போலீஸ் ஸ்டேஷன்லேயே மிரட்டிங்க சார். கிழவிக்கு என்ன ஆட்டம் பாரு, உன் பிள்ளைய உண்டு இல்லைங்க ஆக்கிறேன், உன் பிள்ளைய கொலை பண்ணுறேன்னு தான் சார் நான் இருக்கிறது. ஒரே ஒரு பையன் தான்.
போலீஸ் கிட்ட நாங்க போனதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வீட்டை கொடுங்கம்மா, வித்துட்டு உங்களுக்கு பணம் தருவாங்கன்றாங்க. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், அவங்க வித்துட்டு எனக்கு பணம் தருவாங்கன்றதுக்கு என்ன என்ன இருக்கு? அவங்க கண் இத்தனை பேருக்கு விட்டுருக்காங்க, இவ்வளவு ஏமாத்திருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சிடுச்சு, அப்பண்டமா தெரிஞ்சிடுச்சு அவங்க ஏமாத்துறாங்கன்றது.
இத்தனை பேருக்கு வாங்கினதே கொடுக்கல.
இதுக்கு மேற்பட்டு இந்த வீட்டை வித்துட்டு எனக்கு பணம் தருவாங்கன்றது எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. முடியாது சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா நேத்தி அதே போலீஸோட பேரை சொல்லியே இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, கதவை திறந்து விடுங்க, அளக்க வந்திருக்கோம். நேத்தி ஒரு நேத்தி ஒரு லாயர்னு சொல்லிட்டு அவர் பேர் கூட ஏதோ சொல்லிட்டு வந்து நின்னாங்க. வீட்டை அளக்க விடுங்க. பேங்க்காரவங்க நாலு பேர் வந்தாங்க அன்னைக்கு கீழே. நாலு பேர் வந்து நான் வீட்டை போட்டோ மட்டும் எடுத்துட்டு போறேம்மா, நாங்க வீட்டை எடுத்துட்டு போயிட்டு ரிஜெக்ட் பண்ண எல்லாமே பேங்க்காரவங்க வர்றவங்களுமே அவங்களுக்கு ஃபேவரா தான் பேசுற மாதிரி பேசுறாங்க. போட்டோ எடுக்க விடுங்க, நாங்க எடுத்துட்டு போய் ரிஜெக்ட் பண்றதுனால சொன்னேன்.
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ஃபார்மாலிட்டியை ஃபாலோ பண்ணுறாங்க.
கேட்டா டெனன்ட் விடலன்னு சொல்லுங்க, உள்ள போட்டோ எடுக்க விடலன்னு சொல்லுங்க சார் அப்படின்னா, இல்ல முடியாதுங்க, நீங்க போட்டோ எடுக்க அலோவ் பண்ணுங்கன்னாங்க.
நீங்கள் ஏமாந்தது நீங்கள்.
முடியாது சார், என்னால முடியாது. ஏன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டேன், நான் அளக்க விட மாட்டேன், என்னோட அமௌண்ட்டை கொடுக்க சொல்லுங்க, நான் இறங்கிடுறேன், அதுக்கப்புறம் அவங்க அளந்துக்கட்டும் வித்துக்கட்டும் என்ன வேணா பண்ணிக்கட்டும், ஆனா என்னோட அமௌண்ட் தராத வரைக்கும் நான் அளக்க விட மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் மேல சுத்தமா நம்பிக்கை கிடையாது. அவர் என்ன மட்டும் ஏமாத்திருந்தாருன்னா சரி, ஏதோ கஷ்டத்துல என்ன ஏமா, அவர் நிறைய பேரை இருபது பேரை ஏமாத்திருக்காரு. என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துட்டேன், என் வீட்டுக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்றதை நான் என் கண்ணு முன்னாடி பார்த்துட்டேன். இதுக்கு மேலே நான் அவரை நம்புறதுக்கு எனக்கு இது கிடையாது. அதே மாதிரி எங்க உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது. நாங்க இங்க இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த பில்டிங்கு லாஸ்ட் எண்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு சுத்தமா எந்த பாதுகாப்பும் கிடையாது. எனக்கு ரொம்ப
இங்கே சிசிடிவி ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார்,
இல்லை இல்லை இந்த ஏரியாவில் எதுவுமே கிடையாது.
நான் எதுவும் வச்சுக்கிறது இல்லை.
இல்லை இந்த வீதியில் வீதிகளில்
பக்கத்து பக்கத்து வீட்டுல மட்டும் இருக்குது, அவங்க வீட்டை இது பண்ற மாதிரி இருக்குது.
பக்கத்தில் இருக்கு சார். அவங்க வீட்டை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி தான் சார்.
எங்களுக்கு
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து தவறான முடிவு எடுக்கணும். அதே அதே மாதிரி அவங்க மிரட்டுற மாதிரி அவங்க மிரட்டுறதெல்லாம் வந்து உங்களை வந்து பண்ணுவாங்களான்னு தான் அதுவும் கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் ஆல்ரெடி மீடியாலையும் பேசியிருக்கீங்க, ஸ்டேஷன்லேயும் காவல்துறையிலையும் வந்து முறையாக
மீடியால கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் பதினஞ்சு பேர் வந்து எங்களை மிரட்டினது.
சார் அன்னைக்கு தான் சார் வந்து மிரட்டிங்க அது.
இல்லை கா காவல்துறையிலையும் முறையாக புகார் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தீர்வு வந்து விரைவில் காவல்துறை சார்பாக எடுத்து கண்டிப்பாக உங்களை வந்து அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க யாருமே. வந்து ஒருத்தங்க ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னா தொடர்ச்சியாக அவங்களை ஏமாற்றிட்டு விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக தைரியமாக இருங்க. இந்த விஷயத்தில் உங்களுக்கு கரெக்டான ஒரு தீர்வு கூடிய விரைவில் எட்டப்படும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்கள் வீட்டில் இருக்கோம் சார். வெளியே போயிட்டு வரவங்க வரும் வந்தால் தான் சார் எங்கள் பிள்ளைய என் வீட்டுக்கார் வீட்டுக்கு வராருங்கிறது
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக
வாங்கன்ற அந்த ஒரு இதுல இருக்கிறோம்
அவர் முகத்தை
இல்லை இல்லை இல்லை
நாங்க.
பார்த்தவங்க தான் சார் எங்களுக்கு தெரியுமே.
இல்லை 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 நீ அவங்க மிரட்டுற மாதிரி உங்களுக்கு நடக்குமானா அதெல்லாம் அவங்க மிரட்டுறவங்க மிரட்டுறதே தான் இருப்பாங்க. அதை நினச்சி நம்ம பயப்படக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் தான் நீங்கள் புகார் கொடுக்காம இருந்தீங்க ஓகே. இந்த அளவுக்கு நீங்கள் மீடியாவிலையும் எக்ஸ்போஸ் ஆயாச்சு. ஸோ இந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உரிய தீர்வு வந்து விரைவில் எட்டும் எட்டப்படும். ஸோ நீங்கள் தைரியமாக இருங்க.